வணக்கம். இலக்கிய நண்பர்களுக்கும் முகநூலில் தொடர்ந்து என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் சமுதாய ஆர்வலர்களுக்கும் அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கங்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரியான லைவ் வீடியோவில இருந்து நான் என்னை விலக்கி கொண்டு. ஆனால் ஒரு பதிவு என் மேலும் என்னுடைய எல்லா செயல்பாடுகளின் மேல் ஒரு அவதூறை கிளப்புவதாக உருவாகிற போது தவிர்க்க முடியாமல் இந்த பதிவை நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறோம். தமிழ்ச்செல்வன் எழுதிய புத்தகத்தை பற்றி பேசுவதற்காக தமுஎகசவை சார்ந்த லட்சுமிகாந்தன் என்னை அழைப்பு விடுக்கின்றார். நான் அந்த அழைப்பு விடுக்கும் போதே நான் கேட்கின்றேன், தமுஎசா என்னை ஒத்துக்கொள்ளாதே, இது சரியாக வருமான். இல்லை இல்லை தோழரே, நாங்கள் உங்களை, உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய எழுத்தாளுமையை நாங்கள் விரிவாக தெரிந்திருக்கிறோம், நாங்கள் உங்களை கவிஞராக அழைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். சரி, சம்மதிக்கிறேன். எனக்கு வந்து எந்த நபரின் மீதும் என்றைக்கும் நான் வெறுப்புகளை உமிழ்பவள் அல்ல. சம்பவங்களின் மேல் மட்டும்தான் எனது கருத்துக்களை சரிப்பிழைய நான் பதிவு செய்வது வழக்கம். இன்றைக்கு தமிழ்ச்செல்வன் அந்த அழைப்புதல் தயாராகி அதில் என் பெயரும் பதிவாகி முகநூலில் காலையில் தமிழ்ச்செல்வன் பதிவிடுகிறார். உடனே அதற்குள்ள பல பேர் வந்து திலகபாமாவை என்ன அழைத்தீர்கள், அதிலும் முக்கியமாக கவின்மலர். கவின்மலர் இன்னைக்கு இல்லை என்னைக்கு இப்படிதான் எதாச்சும் நபரின் மேலும் இயக்கத்தின் மேலும் வெறுப்புணர்வை வைத்துக் கொள்கின்ற ஆட்களாக இருக்கிறார்கள். கவின்மலர் அதில் ஒரு கேள்வி வைக்கிறார், பாமகவை சேர்ந்தவரை நீங்கள் ஏன் அழைக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை. உங்களால் எழுத்து குறித்து பேசுகிறவர்களை அதன் அடிப்படையில் பார்க்க முடியவில்லை. பாமகவை சேர்ந்த உள்ளூரில் இருப்பார் என்பதற்காக ராமதாஸை அழைப்பீர்களா என்று தமிழ்ச்செல்வனுக்கு கேள்வி வைக்கிறார். தமிழ்ச்செல்வன் இறுதியாக வந்து உள்ளூரில் இருந்தார் என்பதற்காகவோ பாமகவை சேர்ந்த பாமக என்ற ஜாதி வெறி பிடித்த ஒரு நபரை நீங்கள் அழைத்திருக்க கூடாது என்று பதிவிடுகிறார். கவின்மலரை பற்றி நான் நெடுக தெரிந்த விஷயம்தான். அவர் அப்படித்தான், ரைட். அவருடைய வந்து அவருக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நபரையும் ஒரு நபரின் சித்தாந்தங்களையும் கருத்தியலையும் பிரித்து பார்க்க தெரியாது. நான் அப்படி பிரித்து பார்ப்பவள், நபர்களை வெறுப்பவள் அல்ல. நபர்கள் வைத்திருக்கிற கருத்தியலை, அது கருத்தியல் சரியில்லை என்றால் சரி என்று அதை மட்டும் தான் வெறுப்போம். நபர்களை ஒரு நாளும், மனிதர்களை எந்த நாளும் வெறுப்பவள் இல்லை. ஆனால் கவின்மலர் அப்படி அல்ல. அதனால் அதை நான் புறந்தள்ளுகிறேன். ஆனால் உடனடியாக தமிழ்ச்செல்வன் சரியான கேள்விதான் என்று போடுகிறார், நியாயமான கேள்வி என்று பதிவிடுகிறார். எந்த நியாயமான கேள்வி? இந்த திலகபாமாவை நீங்கள் தொடர்ச்சியாக அறிவீர்கள், எல்லா இலக்கியம் கடந்தும் நீங்கள் என்னை சந்தித்திருக்கிறீர்கள்.
இனம் வெறியோடோ ஜாதி வெறியோடோ மொழி வெறியோடோ எந்த காலத்திலும் பேசுபவள் அல்ல திலகபாமா என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். சரி, பேசுகிற போது அவர் சொல்லுகிறார், அவர் ராமதாஸை சொல்லுகிறார், அதனால் தான் நியாயமான கேள்வி என்றேன். இப்பொழுதுதான் நான் அதிகமாக கோபம் கொள்ள வேண்டிய இடம் ஒன்று உருவாகிறது. ராமதாஸ் அவர்களை நீங்கள் எப்படி அறிவீர்கள்? அவர் சாதி வெறியராக நீங்கள் ஏன் உருவாக்குகிறீர்கள்? ஒரு சாதியிலிருந்து அந்த தன் இனம் ஒடுக்கப்பட்டிருக்கிற தன் இனம் நல்லா வாழணும், அவர்களுக்கான அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று ஒருவன் போராடுவது, திருமாவளவன் போராடினால் நியாயம், ராமதாஸ் போராடினால் அநியாயமா? எவ்வளவு தெளிவாக நீங்கள் உண்மைகளை மறைத்து விடுகிறீர்கள். நான் இந்த இலக்கிய கூட்டத்தில் ஒரு நாளும் நாங்கள் அரசியல் பேசியதில்லை. நாங்கள் பேசுகின்ற அரசியல் கட்சி சார்ந்த அரசியலாக இருந்ததில்லை. ஆனால் முன்னோட்டங்களோடும் முன் தீர்மானங்களோடும் நீங்க அணுகிற உங்கள் புத்தியை ராமதாஸிலிருந்து தொடங்கி திலகபாமா வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறீர்கள். திமுகவோட ராமதாஸ் இருந்த வரைக்கும் அந்த கட்சியின் ஆளுமை எல்லாம் உங்களுக்கு பெரிதாக தெரிந்தது. தைலாபுரத்திலிருந்து தைலம் எனக்கு வந்து சேருகிறது என்று கருணாநிதி சொன்ன போது உங்களுக்கு அது பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் இப்ப திமுகவிலிருந்து விலகியவுடன் அது சாதி கட்சியாக உருவேற்றப்படுகிறது உங்களால். அந்த உருவை ஒருத்தர் எடுத்த வாந்தியை இன்றைக்கு தாமியாசா திரும்பி துப்பிக் கொண்டிருக்கிறது. என்ன மனநிலையில் இருக்கிறீர்கள்? உங்களுடைய கட்டுரைகளை வாசித்து பாருங்கள், எல்லாமே முன் நிர்மாணங்களோடு தான் இருக்கிறது. காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை அப்படியே பரிமாணம் அடைஞ்சு அடைஞ்சு ஸ்டாலின் வந்து காலை உணவுல கொண்டு வந்து முடிச்சிருக்கிறார். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அவர் கொண்டு வந்த திட்டத்தின் மேல் ஸ்டாலின் தனது ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கிறார். பசிப்போரை அகற்ற வேண்டும் என்றால் நீங்க இன்னைக்கு நடக்கிற எத்தனை வயல்வெளிகளில் உள்ள பூந்து நிலத்தை ஆக்கிரமித்து கொடுக்கிற வேலையை இன்னைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு இலக்கியம் குறித்து பேசவில்லை. எழுத்து என்ன பேசுகிறது, எழுத்து என்ன செய்துகிறது, கருத்தியல் தாண்டி அந்த மொழி ஆளுமையை அந்த எழுத்தாளர் எப்படி கையாண்டிருக்கிறார் என்று பேச இருக்க வேண்டிய கூட்டத்தை உங்களால் எப்படி ஒரு ராமதாசோட கூட்டமாக இனவெறி பிடித்த திலகபாமா என்று பேச முடிகிறது? வன்மையாக இந்த கேள்வி கவின்மலர் கேட்ட கேள்வி நியாயமானது என்று பேசிய தமிழ்ச்செல்வனை நான் கண்டிக்கின்றேன். நான் சொன்னேன், இந்த பத்திரிகையிலிருந்து என் பேரை தூக்கி விடுங்கள், எதற்கு நீங்க போடுங்க? நான் ஆரம்பத்திலேயே கேட்டேன், உங்கள் இயக்கம் என்னை ஒத்துக்கொள்ளாது, ஏன் போடுகிறீர்கள் என்று. இல்லை, திலகபாமா என்ற எழுத்து ஆளுமை எங்களுக்கு பேச வேண்டும் என்று கேட்ட லட்சுமிகாந்தன் இன்றைக்கு பேரை நான் தான் சொல்றேன் தூக்கிடுறீங்க. தூக்கின உடனே என்ன ஆயிடுது? கவின்மலரும் மற்றவர்களும் சொன்ன மாதிரி திலகபாமா சாதி வெறி பிடித்தவளாக நீங்களும் சேர்ந்து ஒத்துக்கொண்டதாக ஆகிற போது நீங்கள் இந்த ஆண்கள் எதை செய்தாலும் எங்களுக்கு எதிராகத்தான் போய்கொண்டிருக்கிறது என்பது இது நிதர்சனம். மிக வலியோடு சொல்கின்றேன். இங்கிருந்த சிவகாசி நான் என்னை சந்திக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒவ்வொருவருக்கும் தெரியும், திலகபாமா மொழி கடந்து இனம் கடந்து, ஆனால் இன ஒற்றுமையும் பேசுபவள் என்று, எல்லா இனங்களின் ஒற்றுமையும் பேசுபவள். ஏனென்றால் திலகபாமா மருத்துவர் ஐயாவு பேசுகின்றதோடு அவளுடைய பேச்சும் ஒத்து போகிறது என்பதனால் தான் அந்த இயக்கத்தோடு ஐயாவோடு இணங்கி போய் கொண்டிருக்க முடிகிறது. கட்சி தலைமை ஒத்துக்கிடுச்சுக்கிறாங்க, திலகபாமா ஒண்ணு தூட்டு போறதில்லை. மருத்துவர் ஐயா மண்மன அம்சம் கீழே யாரோ ஒரு சில செய்யற தவறுகளை தலைவர்கள் மேல் ஏத்தி பார்க்கிற வேலையை ஒரு நாளும் திலகபாமா செய்வதில்லை. அப்படி பார்த்தா எங்க மேல போற PCR கேஸுக்கெல்லாம் என்னதுல தூய்மை பணியாளர் ஒருத்தர் வீட்டுக்கு அடிச்சுட்டு கொடுமைப்படுத்தி கொண்டு வந்து கொடுமைப்படுத்தி குத்திர குணமா கொண்டு வரான். நான் அவனை கூப்பிட்டு ஆதரவு அளிக்கிறேன், ஆதரவளிக்கிறேன் என்பதற்காக கணவன் போய் என் மேல PCR case போடுறான். நான் இதை வந்து சாதி அடையாளத்தோடு பார்த்து திருமாவளவன் இதை செய்கிறார் என்று நான் சொன்னா நீங்க ஒத்துக்கொள்வீங்களா? ஒண்ணுமில்ல. மேல் பாதி பிரச்சனைக்கு எளிதாக வேகமாக பாமக மேல் குறை சொல்ல தெரிந்த அத்தனை பேருக்கும் ஒருத்தர் கூட ஏன் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பேசி இருக்கணும்ல, இந்த கவின்மலர் பேசி இருக்கணும்ல, அந்த கோயிலுக்கு சொந்தக்காரா இருப்பவர் திமுகவை சேர்ந்தவர் என்று சொல்ல மாட்டீங்களே, சொல்லவே மாட்டீங்களே. ஒண்ணு இல்ல, திமுக செய்கிற திட்டங்களை ஒரு மீடியால ஊடகங்கள் உட்கார்ந்து குறை சொல்ல ஆரம்பிச்ச உடனே அப்படின்னா திமுக பாமகவை தனித்து நிக்க சொல்லியே பாமகவின் கூட்டணியை எல்லாரும் விரும்புறாங்கன்னு பைத்தறிச்சல் இருக்கிறீங்க. பாமக இல்லாம நம்மகிட்ட எல்லாம் வேற யார்ட்டையும் போயிட்டா என்ன நடக்கும்னு வைத்தறிச்சல்ல திமுக காரர் பேசுறாரு. கடைசியா தனியா இன்னி வரைக்கும் எதுலயும் தனித்தே நிக்க தைரியம் இல்லாத திமுக பாமகவை பத்தி பேசுறதுக்கு அருகதையே இல்லை. சாதி ரீதியிலாக ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு வேட்பாளரையும் அமைச்சர்களையும் போட்டு சாதி ரீதியிலாக ஒருங்கிணைக்க எல்லா வகையிலும் வழிவகை செஞ்சிட்டு இருக்கிறது தான் திமுக. அது எந்த பெரும்பான்மை சாதியத்தையும் பார்த்து இல்லாம இருக்கிறதுனால எல்லாரையும் சரி சரி சரின்னு போயிட்டு யாருக்கான செய்ய தெரியாது. பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை தொடர்ந்து செய்து வருகிற திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு உண்மையில தமிழ்ச்செல்வன் எழுத்துக்களை வாசிக்கிற போது இந்த கம்யூனிசோ திமுக இந்த அரசியலை பத்தி பேசாமல் பேச வேண்டும் என்று நினைப்பவன் நான். அதை தனித்து வைத்துவிட்டு அன்னப்பறவை போல் எழுத்து எழுத்து என்ன பேசி இருக்கிறது, அது எவ்வளவு ஆளுமையாக இருக்கிறது என்று பேச வேண்டும் என்று விரும்பியவள் நான். என்னை அரசியல் பேச வச்சிட்டீங்கல்ல.
எனது கடுமையான கண்டனத்தை. அந்த கூட்டம் நடைபெறுகிற போது நான் உள்ளே வருவேன். எப்படி அது நீங்கள் பேரை போட்டாலும் இப்போது எனக்கு அவமானம், பேரை நீங்கள் தூக்கினாலும் எனக்கு அவமானம் என்கின்ற சூழலுக்கு என்னை தள்ளிய தமிழ்ச்செல்வனுக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கும் முதல்ல ஒரு படைப்பாளியின் படைப்பின் வழியாக படைப்பை பார்க்க பழகுங்கள். அப்ப உங்க தாமியாசால மட்டும் எல்லாரும் கம்மி, எல்லா அமைப்பும் உள்ள இருக்குதுன்னு தான் இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள சாதிய பிரிவினைகள் இருக்கு. யார் செய்த தப்பை மறைக்கிறதுக்கு எந்த சாதிய ரீதியான ஒன்று சேர்ந்து கொண்டு எல்லாமே எங்களுக்கு தெரியும். உங்களை மாதிரியே நானும் சாதிய ரீதியில இறங்க வேணாங்கிறதுனால தாண்டி கடந்து செல்கின்றோம். ஆனால் தமிழ்ச்செல்வன் என்னை நன்கு அறிவார். குடும்ப ரீதியாகவும் எல்லா தலைவர் எல்லா எழுத்தாளுமைகளும் இங்கே என்னோடு வந்து இந்த என்னுடைய எழுத்தாளுமை ஒரே காரணத்தினால்தான் என்கிட்ட எழுத்தாளுமைகள் வர்றாங்க இங்க தேடி. சுசீந்திரனுக்காக நீங்க கூட்டத்துக்கு வந்தவனு பேசுனீங்கன்னா அதை போன்றது ஒரு அவமானம் திலகபாமாவுக்கு வந்து இல்லவே இல்லை நான் சொல்லுவேன். எழுத்தின் மேல் மரியாதை வைக்க பழகுங்கள். நீங்கள் வெகு எளிதாக ஒரு இயக்கத்தின் மேல் ஒரு முத்திரையை குத்துவது உங்களுக்கான அவமானம் என்று பழகுங்கள். ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கு இருக்கிற இருவன் நாளைக்கு அல்ல. ஒவ்வொரு சம்பவம் தான் நமக்கு வேண்டும் வேண்டாமை சொல்லித்தர வேண்டுமே ஒழிய மனிதர்களை வெறுத்தொதுக்கிற ஒரு நாளும் செய்யும். பாமகவை போல அனைத்து சமுதாயத்தின் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்கக்கூடிய, அதுவும் மருத்துவர் ஐயாவை போல எல்லா சமுதாயத்தின் பிரச்சனைகளையும் அறிந்தும் தெரிந்தும் அதிலிருந்து மீளவும் தெரிந்திருக்கிற ஒரு நபர் எந்த இயக்கத்திலும் கட்சியிலும் இல்லவே இல்லை என்பது உண்மை. ஆனால் இந்த உண்மையை ஒத்துக்கொள்ள உங்கள் மனம் மறுக்கிறது. ஏன்னா உங்களுக்கு ஒருத்தர் பெரிய ஆளாக்குறதுக்கு விருப்பம் இல்லை. உங்கள் போலித்தன அரசியல் இருந்து விடுபடுங்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் முற்போக்கான ஒன்றையும் இதுவரை சிந்திக்கவில்லை. வணக்கம்.